நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி நாமக்கல்லிருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, செவ்வாய் தோஷம் அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க போறோம். ஏன் செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்றா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு திருமணத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆணோட ஜாதகமா இருந்தாலும் சரி, பெண்ணோட ஜாதகமா இருந்தாலும் சரி, திருமண பொருத்தத்துல இந்த ஆணுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கா, இந்த பெண்ணுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கா அப்படின்னு சொல்லி ஹாரோஸ்கோப்பி எல்லாரும் பார்த்துட்டு இருக்கோம். அப்போ எந்த மாதிரி இடங்கள்ல இருந்தா செவ்வாய் தோஷம் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். அப்போ பெண்ணோட ஜாதகமா இருந்தாலும் சரி, ஆணோட ஜாதகமா இருந்தாலும் சரி, லக்னத்திற்கு 2ஆம் இடம், லக்னத்திற்கு 4ஆம் இடம், லக்னத்திற்கு 7ஆம் இடம், லக்னத்திற்கு 12ஆம் இடம், இந்த இடங்கள்லாம் வந்து பார்த்தோம்னா செவ்வாய் பகவான் அமர்ந்திருந்தா தோஷம் அப்படின்னு சொல்றா. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் செவ்வாய் பகவானுக்கு தோஷமே கிடையாது. அவ வந்து பார்த்தீங்கன்னா மங்களகாரகன் அப்படின்னு சொல்லி பெயர் வாங்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கிறச்ச இப்ப நாம மட்டும் செவ்வாய் தோஷம் அப்படின்னு இல்லை ஆமா அப்படின்னு சொன்னா யாரும் ஏத்துக்க மாட்டா. செவ்வாய் தோஷத்திற்கும் நிறைய விதிவிலக்குகள் உண்டு. செவ்வாய் தோஷத்தினால நிறைய திருமணங்கள் இன்று வரை நடக்காமல் இருக்கக்கூடிய ஜாதகங்களும் இருக்கின்றது. ஆனா செவ்வாய் தோஷம் வந்து பார்த்தோம்னா பெரும்பாலும் என்னென்ன மாதிரி இருந்துட்டா அதுக்கு விதிவிலக்குகளும் உண்டு. ஆனா சில பேர் என்ன பண்றான்னு வந்து பார்த்தோம்னா, எங்க ஜோசியர் வந்து இப்படி இருந்தா ஒத்துக்க மாட்டேங்கிறா, இப்படிதான் வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேரண்ட்ஸ் வந்து சில கோரிக்கைகள் வச்சுட்டு இருக்காங்க. என்ன மாதிரி வைக்கிறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ செவ்வாய் ஆட்சி பெற்றுட்டா செவ்வாய் தோஷம் இல்லை, அதெல்லாம் முடியாது. செவ்வாய் கண்டிப்பா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் தனுசு லக்னமா இருக்காங்க, 2ஆம் இடத்துல செவ்வாய் வந்து உச்சம், அங்கே செவ்வாய் உட்காந்துட்டாங்க உச்சம், இது வந்து சுத்த ஜாதகத்துக்கு கூட மேட்ச் பண்ணலாம் அப்படின்னு சொன்னா கூட அந்த பேரண்ட்ஸ் வந்து ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. அதனால மேடம் கண்டிப்பாக செவ்வாய் தோஷம் தான் எங்கள் ஜோசியர் சொல்லிட்டார் அப்படின்னு ஒரு விஷயம் பேசுகிறாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தோம்னா, செவ்வாய் சுக்கிரனோட சேர்ந்துட்டாலும் செவ்வாய் சுக்கிரனோட வீடுகளில் இருந்துட்டாலும் செவ்வாய் தோஷம் இல்லை அப்படின்ற ஒரு விதிவிலக்கும் இருக்கிறது. ஆனால் அதுவும் மக்கள் மத்தியில் ஏற்றுக்கொள்றது இல்லை. சரி, எப்படி இருந்தாலும் சரி, இப்போ நாம் எடுத்துட்டு இருக்க டாபிக் வந்து பார்த்தோம்னா செவ்வாய் தோஷம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கிறது. அதுக்கு என்ன மாதிரி செய்துண்டா விதிவிலக்கு நடக்கும். எத்தனை வயசானாலும் செவ்வாய் தோஷத்திற்காக திருமணம் தள்ளி போறது இல்லையா? அப்ப நம்மளோட கிளைண்ட்டுக்கு நாம சொல்லி சக்சஸ் ஆன பரிகாரம் தான் இது. அப்ப என்ன மாதிரி செய்யலாம் அப்படின்னு வந்து பார்க்கலாம். பார்த்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த பரிகாரத்தை நம்ம செய்துட்டு இருக்கணும். ஒன்ஸ் செஞ்சுட்டோம் மேடம் எங்களுக்கு நடக்கலை அப்படின்னு சொல்லப்படாது. கண்டிப்பா முருகப்பெருமானுடைய அருளை வணங்கிண்டு இந்த பரிகாரத்தை நீங்க செய்துட்டேன்னா அந்த தோஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிவர்த்தி ஆகும். என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, செவ்வாயோட தானியமே துவரம்பருப்பு தான். செவ்வாயோட பூ வந்து பார்த்தீங்கன்னா செண்பகப்பூ. சமுத்து வந்து பார்த்தீங்கன்னா கருங்காலி. இன்னைக்கு ட்ரெண்டே வந்து பார்த்தீங்கன்னா கருங்காலி மாலை தான். தனுஷ் வந்து ஒரு படத்துல வந்து கருங்காலி மாலை போட்டுட்டு வந்தார். இப்போ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கருங்காலி மாலை தான். யூஸ்வலாக அவ்வளோ சீக்கிரமாக கருங்காலி யாருக்குமே கிடைக்காது. ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கருங்காலியோட மரத்தோட பல வருடங்கள் ஆன மரத்துலேருந்து தான் கருங்காலி வந்து எடுக்க முடியும். சாதாரணமாக எல்லாரும் எடுக்க முடியாது. இருந்தாலும் இன்னைக்கு நம்ம யார் சொன்னாலும் மக்கள் கேட்க மாட்டா. மேக்சிமம் மேடம் நான் வந்து செவ்வாய் நட்சத்திரம், நான் கருங்காலி தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யூஸ் பண்ணுறவா நிறைய பேர் இருக்கா. அது அவளுடைய ஹாபிஸ். இப்போ நாம் என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ரெட் கலர் துணி, ஏன்னா செவ்வானா சகப்பு, அப்போது ஒரு ரெட் கலர் துணியில் கொஞ்சம் செண்பகப்பூ, கொஞ்சம் கருங்காலியோட சமுத்து, கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா துவரம் பருப்பு, இதெல்லாம் போட்டு அந்த சிகப்பு துணியில் ஒரு மூட்டை மாதிரி கட்டிருங்கோ. நீங்கள் எங்கே குடியிருக்கிறீங்களோ அங்கிருந்து ஒரு 8 அடி தூரம், மேக்சிமம் ஒரு மெஷர்மெண்ட்டாக எடுத்துக்கோங்களேன், ஒரு 8 அடி தூரத்தில் போயிட்டு இந்த எல்லா பொருட்களும் வச்சு சுத்தமான பசுனை கொண்டு அதை வந்து எரிங்க. நல்லா பசுனை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அந்த பொருட்களை பூரா எரிச்சுண்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் தண்ணி தெளித்து அதை கழுவிட்டு வந்துருங்கோ. அதை நீங்கள் தொடர்ந்து செய்துட்டு வர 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 இந்த செவ்வாய் தோஷத்தோட தோஷம் விலகி மிகப்பெரிய ஒரு நன்மை கிடைக்கும். ஏன்னா எல்லா விஷயத்துக்கும் ஒரு நிவர்த்தி அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கு. அப்போ இது சாதாரண விஷயம் அல்ல, நிறைய பேர்த்துக்கு சொல்லி சக்ஸஸ் ஆயிட்டு இருக்கு. அப்போது இந்த மாதிரி விஷயங்களை நம்ம தொடர்ந்து செய்ய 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 இந்த தோஷங்களுக்கு உண்டான தோஷங்கள் விலகி மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் நமக்கு கிடைச்சிட்டு இருக்கும். ஒரு நம்மளா சொல்லி ஒருத்தருக்கு திருமணமானா நமக்கு அது ஒரு பெருமை, ஒரு சந்தோஷம் தானே. அப்போ இந்த மாதிரி விஷயங்களை தொடர்ந்து செய்யுங்கோ, நம்ம பார்த்துக்கலாம். எப்போவுமே செவ்வாய் அப்படின்னா அவர் நன்னா இருந்துட்டாதான் திருமணம் நடக்கும், அவர் நன்னா இருந்துட்டாதான் நிலபுலன்கள் வாங்க முடியும், அவர் நன்னா இருந்துட்டாதான் வீடு கட்ட முடியும். அப்போ செவ்வாயோட அனுகிரகம் எல்லாத்துக்குமே தேவை. செவ்வாய் தான் வந்து பார்த்தீங்கன்னா இராணுவம், மிலிட்ரி, போலீஸ், இது எல்லாத்துக்குமே செவ்வாய் தான். அப்போ நம்ம சொல்கிற பரிகாரம் திருமணத்துக்கு மட்டும் அல்ல. இதை செய்யறச்சா உங்களுக்கு என்ன மாதிரி செவ்வாயால் ஏற்படுகின்ற அத்துணை தோஷங்களும் விலகும். நன்றி, நமஸ்காரம். எல்லாம் சித்தியாகட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிந்திருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ASTRO VENNILA channel வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வரவேற்பு நீங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். அப்போ இந்த பதிவெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு அந்த பெல் பட்டனை நீங்கள் அழுத்தினா தான் உங்களுக்கு என்னோட நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். லைக் பண்ணால் மட்டும் பத்தாது, அந்த பெல் பட்டனே நீங்கள் ப்ரெஸ் பண்ணணும். அப்போ ப்ரெஸ் பண்ணுறச்ச நம்ம ஒவ்வொரு வீடியோக்களாக போட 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 அந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கும். நன்றி, நமஸ்காரம். என்னுடைய அப்பாயின்மெண்ட்ஸ் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9585975497. நன்றி, நமஸ்காரம். எல்லாம் சித்தியாகட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.